அரோகரா. சந்நிதி ஆலயத்தினுடைய சப்ர திருவிழா எவ்வாறு நடைபெற்றிருக்கின்ற பார்க்க போகிறோம். பல இதற்கணக்கான மக்கள்கள் இன்றைய திருவிழா சப்பரத்தை நோக்கி நடந்து செல்கின்ற அந்த காட்சி, காவடிகளானது வருகின்ற அந்த காட்சி. மக்கள் புடை சூழ வணக்கம் உறவுகளே, இந்த காணொலியில் வந்து நாங்கள் பார்க்க போகிறது வந்து யாழ்ப்பாணத்தின் மிகவும் முக்கியமான அடையாளமாக திகழும் சந்நிதி ஆலயத்தினுடைய சப்ர திருவிழா எவ்வாறு நடைபெற்றிருக்கின்ற பார்க்க போகிறோம். அதே மாதிரி நாளைய தினம் தேர் திருவிழா மிகவும் சிறப்பாக வந்து நடைபெற போகிறது. அது சம்பந்தமான பதிவுகளையும் நீங்கள் நாளை என்னுடைய யூடியூப் தளத்தின் ஊடாக நீங்கள் வந்து பார்க்க முடியும். அதே மாதிரி இன்றைய சப்பர திருவிழாவில் என்ன மாதிரியான சுவாரஸ்யமான விஷயங்கள் நடைபெற்றன, காவடிகள் 100-200க்கும் மேற்பட்ட தூக்கு காவடிகள் வந்தன. அதே மாதிரி நிறைய காவடிகள் பல கணக்கான மக்கள்கள் இன்றைய திருவிழாக்கு வந்திருந்தது. இது சம்பந்தமான சகல விஷயங்களையும் இந்த காணொலியில் வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய தூக்கு காவடிகள் வந்த வண்ணமே உள்ளன. இன்னும் சற்று நேரத்தில் இந்த சப்பர திருவிழாவானது ஆரம்பிக்கப்பட உள்ளது. அதற்கு முன்னரே பல தூக்கு காவடிகள், பல காவடிகள் கோயிலை நோக்கி நகர்ந்து வண்ணம் வந்து கொண்டிருந்தன. இன்றைய தினம் சப்பர திருவிழாக்காக சுவாமியானது ஆயத்த நிலையிலே இருக்கின்ற அந்த காட்சி. இன்னும் சற்று நிமிடத்தில் அந்த சப்பரத்தில் ஏறி வீதி உலா வருவதற்காக ஆயத்தமாகிக் கொண்டிருக்கின்றார். மக்கள் வெள்ளம் வந்து அலை மோதிய வண்ணம் கோயிலை நோக்கி நகர்ந்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். அதேபோல் 100க்கு மேற்பட்ட காவடிகள் இங்கு வருகின்ற அந்த காட்சியையும் வந்து நாங்கள் பார்க்க முடியும்.
சுவாமியானது இன்னும் சற்று நிமிடத்தில் வருவதற்காக ஆயத்தமாகிக் கொண்டிருக்கின்ற அந்த காட்சி. அதேபோல் தவில் நாதஸ்வரமானது இசைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதேபோல் நாளைய தினம் தேர் திருவிழா என்றபடியினால் பல்வேறுபட்ட மண்டபங்களிலே வந்து உணவுகளானது தயார் செய்யப்படும். அதேபோல் நாளைய தேர் திருவிழாக்காக கலைச்சாமான் எல்லாமே வந்து இறங்கியிருக்குது. செல்ல சின்னதையானுக்கு அன்னதான கந்தன் என்னும் ஒரு பேருண்டு. நாளைய தினம் நிறைய மண்டபங்களிலே வந்து உணவுகளானது அடியவர்களுக்காக கொடுக்கப்படும். வழமையாகவே ஒவ்வொரு நாளுமே கொடுக்கப்படுவது வழக்கம். அதேபோல் இன்னும் சிறப்பாக தேர் திருவிழாவுக்கு பல மண்டபங்களிலே வந்து கொடுப்பார்கள் உணவுகள். சப்பர திருவிழா அன்று இரவிரவாக அடியவர்கள் வந்து பூசை வழிபாடுகளிலே ஈடுபடுவர். அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கலாம். பக்தர்கள் எல்லோரும் வீதியை சுற்றவர நின்று சுவாமியை வந்து தரிசிக்கின்ற அந்த காட்சி. பஜனையும் வந்து மிக சிறப்பாக நடைபெறுகிற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்க முடியும். பூஜை வழிபாடுகள் நடைபெறுகிற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். பக்தர்கள் பக்தி மயத்துடன் தேவாரம் இசைக்கின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கலாம்.
திருச்சியிலை போட்டு வந்து நடைபெறுகின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். திருச்சியிலை போட்டு உள்ளுக்குள் அர்ச்சனை செய்யப்படுகின்றது. அரோகரா அரோகரா என மக்கள் முகத்தமிட அந்த பூஜையானது நடைபெறுகின்றது. சாமியானது தூக்கப்படுகின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கலாம். அரோகரா அரோகரா என முழக்கமிட சாமியானது தூக்கப்பட்டு வருகின்ற அந்த காட்சி.
அரோகரா.
அரோகரா.
பூக்களால் எறியப்பட்டு முருகப்பெருமானை வரவேற்கின்ற அந்த காட்சி ஆனது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. சப்பரத்தை நோக்கி சாமியானவர் வருந்தி தந்து கொண்டிருக்கின்றார். மிக நெருக்கமாக அந்த சாமி வேலை நாங்கள் பார்க்க முடியும். சாமியானது மெல்ல மெல்ல நகர்ந்து வந்து கொண்டிருக்கின்றார் முருகப்பெருமான். பக்த அடியார்கள் புடைசூழ சாமியானது சப்பரத்தை நோக்கி நகர்ந்து செல்கின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். சப்பரத்தை நோக்கி சாமியானது வந்து கொண்டிருக்கின்றது. ஆடி அசைந்து மிக அழகாக வேல் உருவத்துடன் இந்த சந்நிதி ஆலயத்திலே இந்த சப்பர திருவிழாவானது மிகவும் சிறப்பாக நடைபெறுகின்ற ஒரு திருவிழாவாகும். காரணம், இரவிரவாக இந்த திருவிழாவானது செய்து கொண்டிருப்பார்கள். முருகப்பெருமானானவர் அந்த சப்பரத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கின்ற அந்த காட்சி. மக்கள் எல்லோரும் அந்த காட்சியை வந்து பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த இரவு வேளையிலே. நாளைய தினம் முருகப்பெருமானானவர் தேரும் அந்த காட்சியை பார்ப்பதற்காக மக்கள் எவ்வாறு காத்திருக்கின்றார்களோ அதே போல் இந்த சப்பர திருவிழாவினுடைய காட்சியையும் வந்து பார்ப்பார்கள். இரவிரவாக அந்த காவடிகள் வரும் என்பது ஒரு சிறப்பான ஒரு விஷயம். முருகப்பெருமான் அந்த சப்பரம் ஏறும் என்ற அழகான அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். மக்கள் புடை சூழ, அடியவர்கள் புடை சூழ மிகவும் ஆரவாரத்துடன் முருகப்பெருமான் சப்பரத்தில் ஏறுகின்ற அந்த காட்சி. சப்பரத்தின் ஒவ்வொரு பகுதியிலும் வந்து அந்த இதிகாச புராணங்களை உள்ளடக்கியதாக வரைபடங்கள் வந்து வரையப்பட்டு காணப்படுகின்றன. அந்த யானை வள்ளியை காப்பாற்றிய அந்த காட்சியை நாங்கள் அதில் வரைபடமாக வரைந்து காட்டப்பட்டுள்ளது.
காவடிகளானது வருகின்ற அந்த காட்சி 100க்கும் 200க்கும் மேற்பட்ட அந்த தூக்கு காவடிகள் இங்கு வருமாம் இரவு நேரங்களில். அதே மாதிரி காவடிகள் முருகப்பெருமானை வேண்டுதலை நிறைவேற்றுவதற்காக பல்வேறுபட்ட பல்லாயிரக்கணக்கான காவடிகளும் வந்து வந்து கொண்டிருக்கின்றன. சாமி வருவதற்கான பாதைகள் வந்து நடுவால் வந்து எடுக்கப்படுகின்ற அந்த காட்சி. அதற்கு பாடசாலை மாணவர்கள் அந்த சாதாரண உடையிலே வந்து மிகவும் உதவி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஒரு கட்டத்துக்காக இந்த பக்தர்கள் அதிகளவானோர் வந்து இந்த நேரத்திலே வந்து கொண்டிருக்கின்றார்கள். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை இந்த காவடி எடுத்துக்கின்ற ஆடுகின்ற அந்த நிகழ்வை வந்து நாங்கள் பார்த்து கொள்ளக்கூடியதாக உள்ளது. அவ்வாறு அங்கே முருகப்பெருமானுடைய சப்பரமானது எழுகப்பட போகிற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கலாம். மக்கள் தொகைக்குள் ஆடி அசைந்து வேற போகின்றது அந்த சப்பரம். பின்னால் அந்த வேல் மிகப்பெரிய ஒரு வர்ண விளக்குகளால் வேல் போன்ற அமைப்பு வந்து செய்யப்பட்டுள்ள அந்த காட்சியை நாங்கள் பார்க்கலாம். மிகப்பெரிய ஒரு வேல்.
வடமானது வருவதற்காக ஆயத்தமாகிக் கொண்டிருக்கின்றது. இன்னும் சற்று நிமிடத்தில் சப்பரமானது தேர் வடம் பிடித்து இழுக்கப்படுகிற அந்த காட்சி. பல லட்சக்கணக்கான மக்கள் கூட்டத்தின் நடுவே அந்த சப்பரமானது ஆடி அசைந்து வருகின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கக்கூடியதாக உள்ளது. கற்பூர சட்டிகள் ஏந்தியும் காவடிகள் எடுத்தும் பக்தர்கள் தங்களுடைய பக்தியை வந்து வெளிப்படுத்திய வண்ணம் உள்ளார்கள். இந்த நள்ளிரவில் பக்தர்கள் இந்த சப்பர திருவிழாவை கண்டு களிப்பதற்காக வந்துள்ள அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்க முடியும். சப்பரமானது ஆடி அசைந்து வருகின்ற அந்த காட்சி மக்கள் கூட்டத்தினால் இழுக்கப்பட்டு கூட்டத்தின் நடுவே சப்பரம் மிதந்து வருவது போல தெரிகின்றது. சப்பரத்தின் பின்னாலும் நிறைய அடியவர்கள் காவடிகளுடன் வருவதையும் தேவாரங்கள் பாடிக்கொண்டு வருகின்ற அந்த காட்சியையும் வந்து நாங்கள் பார்க்க முடியும். மிக வேகமாக அந்த சப்பரமானது இழுக்கப்பட்டு செல்கின்ற அந்த காட்சி. நாளைய தினம் தேர் திருவிழா. தேர்கள் வந்து ஆயத்த நிலையில் உள்ளது. விநாயகர் பெருமானுக்கு ஒரு தேர், அந்த தேரை வந்து நாங்கள் பார்க்க முடியும். அதே மாதிரி 3 தேர்கள் வந்து இங்கே இழுப்பார்கள். முக்கியமான முருகப்பெருமானுடைய தேர் அந்த தேர் கொட்டகையில் இருப்பதனை வந்து நாங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி நிறைய காவடிகள் வருகின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்க முடியும். இந்த முக்கியமான அந்த தேரானது மிகவும் ஒரு வரலாற்று தொன்மைமிக்க தேர். முன்னைய காலத்தில் அளிக்கப்பட்டது. அதன் பின்னர் செய்யப்பட்ட இந்த மிக பெரிய அந்த தேரினை வந்து நாங்கள் பார்க்கின்றோம்.
மிக அழகாக அந்த தேர் வடிக்கப்பட்டுள்ளது. அழகான அந்த 4 குதிரைகள், அதே மாதிரி மிக உயரமான அந்த தேரினை வந்து நாங்கள் பார்க்க முடியும். அதே மாதிரி இன்னும் ஒரு முக்கியமான அந்த தேர், மொத்தம் 3 தேர்கள் வந்து இழுக்கப்படும். அந்த 3 தேரையும் நாங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கின்றோம். நாளைய தினம் மிகவும் சிறப்பாக நடைபெற உள்ள அந்த தேர் திருவிழாவையும் Vasi View எனும் யூடியூப் தளப்பின் ஊடாக நீங்கள் இணைந்திருந்து பார்த்து கொள்ள முடியும்.
கவனத்திற்கு எமது பிரதேசத்தினுள் இக்கால பகுதியினுள் குற்றங்கள் தங்க நகைகள் மற்றும் என்பவற்றை
அதே மாதிரி எவ்வளவு காவடிகள் இன்று நள்ளிரவு பொழுதிலே பல நூற்றுக்கணக்குக்கு மேற்பட்ட தூக்கு காவடிகள், அதே மாதிரி சாதாரண காவடிகள் என தங்களுடைய பக்தி உணர்வுடனும் தங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றிய வண்ணம் நிறைய காவடிகள் வருகின்ற அந்த காட்சியை வந்துட்டு பார்க்கலாம். முன்னுக்கு நாங்கள் 2 காவடி பார்க்கிறோம். அதே மாதிரி பின்னுக்கு 2 காவடி, அதே மாதிரி வீதி முழுக்களமே நிறைய காவடிகள் வந்து குவிந்த வண்ணமே உள்ளன. இன்று சப்ர திருவிழா முடிவடைந்தாலும் கூட பல்லாயிரக்கணக்கான பல நூறு காவடிகள் வந்து வருகின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்க முடியும்.
எமது பிரதேசத்தினுள் இக்கால பகுதியினுள் குற்றங்கள் அதிகரித்துள்ளன.
அதே மாதிரி இந்த காவடிகள்
அதனால் பக்தர்களான உங்களுக்கு
பிற்பகுதியில் நிற்கும் காவடிகளையும் வந்து நாங்கள் பார்க்கலாம். இவ்வாறு இரவு நேரம் முழுவதும் பல காவடிகள் வரும்.
களவெடுப்பதற்கு அல்லது திருடிச் செல்வதற்கு வாக நீங்கள் உடனே கோவிலில் உள்ள உப போலீஸ் நிலையத்திற்கு அல்லது வல்வெட்டித்துறை போலீஸ் நிலையத்தினருக்கு அல்லது போலீஸ் வைத்து வருமாறு
மிக பெரிய அந்த வேலின் உருவம் பொறிக்கப்பட்ட அந்த விளக்கினை வந்து பார்க்கலாம்.
இது வல்வெட்டித்துறை போலீஸ் நிலையத்தினரால் உங்களுடைய பொருட்களை பாதுகாப்பதற்காக வேண்டி அறியத்தரப்படும்
ஃபுல்லாகவே வந்து ஒரு LED முறையிலான ஒரு மின்குமிழானது பாவிக்கப்பட்டுள்ளது.
வல்வெட்டித்துறை.
அதே போல் ஒரு வித்தியாசமான முறையில் நம்ம இந்த இன்னும் ஒரு காவடியை வந்து நாங்கள் பார்க்கலாம்.
காவடி பவள காவடி பச்சி காவடி பன்னீர் காவடி சித்திர காவடி ரத்ன காவடி.
அதே போல் இந்த கச்சான் வியாபாரம் இங்கு சன்னதி ஆலயத்திலே வந்து நிறையவே வந்து நடைபெறும். அதுமாதிரி திருவிழாக்காக நிறைய கடைகள் வந்து போடப்பட்டிருந்தன. அந்த வகையிலே இன்றைய காணொளியில் நாங்கள் சப்பர திருவிழா எவ்வாறு நடைபெற்றுள்ளது என்பதனை வந்து பார்த்துள்ளோம். சரி உறவுகளை, வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு சிறந்த காணொளியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.